சாமி.
வா மோகனே, வா. ம். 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 அத்தா அத்தா வா அத்தா, இந்த போக்க வந்திருக்கோம், வா அத்தா, வா வா வா. வா மோகனே, இப்போதான் உனக்கு என் தாத்தாவை பார்க்க தோணுச்சா? ஆ? உனக்கு கஷ்டம்னு வரும்போது அந்த தாத்தாவை பார்க்குறல்ல, ஆத்தா கோவத்தில் இருக்கா, மன்னிச்சிட்டேன் போ, உனக்கு வேலை இல்லை, சரியா? தெரியும் ஆத்தாக்கு எல்லாம் தெரியும். ஆத்தாவை பார்த்துட்டுல வா, எண்ணி பத்தே நாளில் உனக்கு ஒரு வேலை கிடைக்கும், போ. நீ நினச்ச மாதிரியே நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அப்புறம் வந்து ஆத்தாவை பாரு, வா. உன்னால் முடிஞ்சதை வந்து செய்வா, போ. இந்தா இதை தின்னுற, நினைக்கும் காலைல வேணும்.
நண்பர்களே, இப்படிப்பட்ட பைத்தியக்காரர்கள், இப்படிப்பட்ட முழு சைக்கோக்கள் ஊருக்கு ஒருத்தன் இருக்கிறான். பாப்பானுங்கிட்ட இருந்து நம்ம ஆளுங்களை விடுவிக்கிறது எப்படா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள இப்படி ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு அஞ்சு கிராமத்துக்கு ஒருத்தன் ஒரு பெரிய சாமியாடி ஒரு பெரிய ஏக்கர் கணக்கில் ஏதோ மடம் மாதிரி கட்டிக்கிட்டு இப்படி குறி சொல்கிறான். அங்கே நம்ம ஜனங்க ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒரு அஞ்சாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அப்படி கிடக்குறான்.
இப்போ நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறானுங்க, வெறும் பாப்பானுங்க மட்டும்தான் சம்பாதிக்கணுமா, நம்ம ஆளுங்களும் கொஞ்சம் சம்பாதிக்கட்டுமே அப்படிங்கிறான். இது ஒருத்தன் சம்பாதிக்கிறது இல்லை, ஒரு பெரும் பகுதியான மக்களை மூடர்களாக மடையர்களாக மாற்றுறது, அவங்க அடுத்த கட்ட வளர்ச்சியை அப்படியே தெரிஞ்சே தடை செய்யுது. இதை வந்து அரசாங்கம் தடுக்கணும், அரசாங்கம் சட்டம் போடணும். இப்படிப்பட்ட இது மூட நம்பிக்கையா இல்லையா அப்படிங்கிறத ஒரு அறிஞர் குழு மாதிரி வச்சு தடை செய்யணும். நம்முடைய மக்கள் இதையெல்லாம் காரணம் காட்டி வீடியோக்களை எடுத்து நீதிபதிகளுக்கு காட்டி இப்படிப்பட்ட ஒரு சாமியாடிகளுக்கு அனுமதி தரலாமா, இது இல்லைன்னா இதை முதல்லயே இவர்கள் ஒரு சமூக குற்றவாளிகளாக நினச்சி இவர்களை தடை செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கிறோம். இது மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மக்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஒவ்வொரு சாமியாடிங்கிட்டையும் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேர் உட்காந்தா தமிழ்நாடு முழுக்க எத்தனை கோடி மக்கள் இப்படிப்பட்ட முட்டாள்கள் முன்னாடி இவர்களை விட முட்டாள்களாக மடையர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் பார்க்கணும். இதை எல்லா அரசியல் கட்சிகளும், அரசாங்கம் மட்டும் இல்லை, அரசியல் கட்சிகள்லாம் கூட இப்படிப்பட்ட மக்கள் முட்டாள்களாக மாறுவதை, இப்படி மாற்றுவதை நாம் அனுமதிக்கக்கூடாது. இன்றைக்கி ஏதோ இவனை பார்த்தா நமக்கு கேலியும் கிண்டலுமா இருக்குது. பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ஒரு ஒரு லட்சம் ஓட்டு இருக்குன்ட்டு முதலமைச்சரே வந்து இவங்ககிட்ட ஓட்டு கேட்பார், இவனுடைய ஆசையை வாங்குவார். அப்படிப்பட்ட அரசாங்கமும் அப்படிப்பட்ட மக்கள் இருக்கிற ஒரு நாடு எப்படி முன்னேற முடியும்?